6ஆம் வசனத்தை வாசிங்க. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். சமாதானம் உள்ளவர்களாம் காணப்பட்டால் மாத்திரமே மற்றவர்களுக்கு இந்த இயேசுவை நாம் லகுவாக அறிவிக்க முடியும், சொல்ல முடியும். இதை நம்ம அறிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் மற்றவர்களுக்கு நம்மளால் சொல்ல முடியாது. யோவான் 4ஆம் அதிகாரம் 42வது வசனத்தை வாசிங்க. அந்த ஸ்திரியை நோக்கி, உன் சொல்லின் நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார். அவர் மெய்யாய் உலக இரட்சகர், அவர் உலக இரட்சகர் என்று அறிந்து கொண்டார்கள். இப்ப நாமும் இயேசு கிறிஸ்து உலகத்தை ரட்சிக்க வந்த தெய்வம் என்று நாம் அறிந்திருக்க வேண்டும். அவர் உலகத்தை ரட்சிக்க வந்தவர் மாத்திரமல்ல, பாவியை ரட்சிக்க வந்த கிறிஸ்து இயேசு. எடுத்து வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க. அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படி வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார். அல்லேலூயா. அவர் சொல்றார் பாருங்க, அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. அப்ப ரட்சிக்கப்படும்படிக்கு இயேசு கிறிஸ்து மாத்திரமே இந்த உலகத்தில் ரட்சகராய் வெளிப்பட்டார். அப்ப அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் நம்முடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு, நம்முடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, நம்முடைய இருதயத்தில் கர்த்தருக்காக மகிமை செலுத்துவதற்கு நாம் அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவார். அதான் இங்கே சொல்லப்படுகிறது, வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. சங்கீதம் 45:7 வாசிங்களேன். நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உம்முடைய தோழரை பார்க்கிலும் அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார். அல்லேலூயா. அவர் சொல்றார் பாருங்க, அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. அப்ப ரட்சிக்கப்படும்படிக்கு இயேசு கிறிஸ்து மாத்திரமே இந்த உலகத்தில் ரட்சகராய் வெளிப்பட்டார். அப்ப அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் நம்முடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு, நம்முடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, நம்முடைய இருதயத்தில் கர்த்தருக்காக மகிமை செலுத்துவதற்கு நாம் அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவார். அதான் இங்கே சொல்லப்படுகிறது, வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. சங்கீதம் 45:7 வாசிங்களேன். நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உம்முடைய தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார்.
அபிஷேகம் பண்ணினார்.
அப்படின்னா நம்ம ரட்சிப்பு என்கிறதான ஒரு ஆனந்த தைலத்தினால் நம்மை அபிஷேகம் பண்ணினார். ரட்சிப்பு என்னும் ஒரு தைலத்தை நமக்காக அவர் ஆயத்தப்படுத்தினார். அதுதான் விலையேற பெற்ற ரத்தம். அவருடைய ரத்தத்தினால ரட்சிப்பை நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார், கட்டளையிட்டு இருக்கிறார். அந்த ரட்சிப்பை நாம் பெற்று வீணா விருதுவா போகாதபடி அந்த ரட்சிப்பை காத்து அநேகருக்கு அந்த ரட்சிப்பை வெளிப்படுத்த வேண்டும். யோவான் 3ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை வாசிங்க. 3:34.
தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார்.
தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார்.
தேவன் அவருக்கு தமது ஆவியை அருளவில்லாமல்
தேவன் தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார்.
கொடுத்திருக்கிறார்.
அவர் அளவில்லாம தேவனுடைய ஆவியை தேவன் கொடுத்திருக்கிறார். ஆகையினால தான் அவர் எல்லாவற்றையும் சகிப்பு தன்மையோடு அதை ஏற்றுக்கொள்ள முடிந்தது. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஏற்றுக்கொண்டிருக்க முடியாது. அப்ப இயேசு கிறிஸ்து நம்முடைய எல்லா பாவத்தையும் அவர் சிலுவையில் சுமக்க அவர் நேரிட்ட காரணம் என்னன்னு சொன்னா, அவரே தன்னை பலியாக ஒப்பு கொடுத்து, யாரும் அவரை பலி செலுத்த முடியாது, அவரே தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். அப்போஸ்தலர் 10:38 வாசிங்க.
நசரேயனாகிய இயேசுவை
நசரேயனாகிய இயேசுவை
தேவன் பரிசுத்த ஆவியினாலும்
தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட
தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார்.
இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராய் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும்
அப்ப பாவத்தில் அகப்பட்டவர்களை, சாபத்தில் அகப்பட்டவர்களை விடுவிக்கிறவராக அவர் சுற்றி திரிந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்ப இயேசு என்னும் இரட்சகர், இயேசு என்னும் தெய்வம் நம்மை அவர் விடுவிக்கும்படியாய் இந்த பூமியில வந்தார் என்பதை இங்கே நாம் பார்க்கிறோம். அது மாத்திரம் திரும்ப வரப்போகிறார். இயேசு கிறிஸ்து திரும்ப வரப்போகிறார். அவர் பிறந்தார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், பரலோகத்தில் பிதாவிடத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அவர் மீண்டும் வரப்போகிறார். ஒலிவ மலையிலே மத்திய வானத்தில் அவர் வந்து யாரெல்லாம் அவரை விசுவாசித்து அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர்களை அவரோடு கூட கூட்டி செல்வதற்கு அவர் மீண்டும் வரப்போகிறார். அவர் மீட்பராய் வரப்போகிறார். மத்தேயு 1:23 வாசிங்க.
அவன் இதோ இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி
இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொல்லி,
குமாரனை பெறுவார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொல்லி, இம்மானுவேல் என்பதற்கு
இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா?
தேவன் நம்மோடு இருக்கிறார்.
அப்போ தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிட்டார்கள். அப்ப இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக அந்த பெயரை அங்கே வைக்கப்பட்டிருந்தது. இம்மானுவேல் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறவர் இங்கே இந்த இடத்துல நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துவார் என்பதில் சந்தேகம் இல்லை. மத்தேயு 16:16 வாசிங்க.
சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக,
சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக,
நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார்.
நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார்.
இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், மாம்சமும் இரத்தமும்
நீ பாக்கியவான், மாம்சமோ இரத்தமோ இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை,
இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை,
பரலோகத்தில் இருக்கிற
பரலோகத்தில் இருக்கிற
என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார்.
என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து கேட்கிறாரு, என்னை யாருன்னு நீங்க சொல்றீங்க? அப்ப சீமோன் பேதுரு சொல்றாரு, நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன். அப்ப இயேசு கிறிஸ்து யாருங்க? ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன். அப்ப இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாய் இருந்து அவர் நம்மை இந்த உலகத்துல மீட்கும்படியாய் வந்தார். மத்தேயு 25:31 வாசிங்க. 25:31.
அன்றியும் மனுஷகுமாரன்
அன்றியும் மனுஷகுமாரன்
தமது மகிமை பொருந்தினவராய்
தமது மகிமை பொருந்தினவராய்
சகல பரிசுத்த தூதரோடு கூட
சகல பரிசுத்த தூதர்களோடு கூட வரும்போது
வரும்போது தமது மகிமையுள்ள
தமது மகிமையுள்ள
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார்.
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். பாருங்க, அவர் சொல்றார், அன்றியும் மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்த தூதரோடும் கூட வரும்போது தமது மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். இயேசு கிறிஸ்து எங்க வீற்றிருப்பார்? சிங்காசனத்தில், பிதாவுக்கு வலது பரிசத்தில் அவர் வீற்றிருப்பார் என்று சொல்லி இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, கர்த்தராகிய தேவன் அவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறது மாத்திரமல்ல, உன்னையும் என்னையும் வரவேற்கும்படி அங்கே அவர் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார். அவருடைய வருகை அதி சீக்கிரமாய் இருக்கிறது. ஆகையால நமக்கு கர்த்தருடைய சித்தத்தை செய்வதற்கு திராணி இருக்கும்போது அவருடைய சித்தத்தை நாம் செய்ய ஆவலுள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி எங்க வேதம் சொல்லுகிறது. அப்ப பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை இந்த பூமியில அவர் தந்தருளினது நோக்கம் என்னவென்று சொன்னால், நம்மை மீட்கும்படிக்கு, நம்மை வாழ வைக்கும்படிக்கு, நம்மை ரட்சிக்கும்படிக்கு, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, எல்லா விதமான ரோக கட்டுகளிலிருந்து மீட்கும்படி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஒரு மீட்பராக வெளிப்பட்டார் என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, யோவான் 20:28 வாசிங்க.
தோமா அவருக்கு பிரதியுத்தரமாக,
தோமா அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே என் தேவனே என்றான்.
ஆண்டவரே, என் தேவனே என்றான்.
பாருங்க, ஏன் இயேசு கிறிஸ்துவை அந்த இடத்துல ஆண்டவரே தேவன் சொல்றான்னு சொன்னா, நிறைய பேர் அந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா உலக ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்ளாததுனால அப்போ தோமாவை அடித்து கல்லடிச்சு கொல்லும் போது தோமா சொல்றார், என் ஆண்டவரே என் தேவனே என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையானவர்கள், இயேசு கிறிஸ்து ஆண்டவராக இருக்கிறார், அவர் தேவனாக இருக்கிறார். அவர் இந்த பூமியில மனுஷனாக, மக்களுக்காக மனுஷனாக அவர் அவதரித்தார். நீயும் நானும் இந்த பூமியில மனுஷனாய் வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறும்படியாக இந்த இடத்துல சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான். நம்ம யாரிடத்துல விசுவாசமா இருக்கணுமா? குமாரனிடத்தில், இயேசு கிறிஸ்துவிடத்துல விசுவாசமா இருக்கணும். இயேசு கிறிஸ்துவிடத்துல விசுவாசமா இருக்கிறவன் நித்திய ஜீவன் உடையவனாய் இருக்கிறான். அப்படின்னா நமக்கு மரணம் இல்லை. கர்த்தரை நாம் விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ள நமக்கு அது ஏதுவா இருக்கும் என்று இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். 2 தீமோத்தேயு 1:12.
அதினிமித்தம் நான் இதை பாடுகளையும் அனுபவிக்கிறேன்.
அது நிமித்தம் நான் பாடுகளை அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை, ஏனென்றால்
ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை. ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர்
நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன்.
இன்னார் என்று அறிவேன்.
அல்லேலூயா. முதல்ல நம்ம விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நாம் என்ன பண்ணியிருக்கணும்? அறிந்திருக்க வேண்டும். ஒப்பு கொடுத்த அந்த நாள் வரைக்கும் நாம் அதை பாதுகாத்து கொள்ள வேண்டும். மரணம் வரைக்கும் அந்த பாடுகளை நாம் நினைவு கூர்ந்து அவருடைய சரீரமாகிய அப்பத்தையும் இரத்தத்தையும் உட்கொள்ளும் போதெல்லாம் அதை நினைத்து அவருக்காக வாழ நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் இங்கே அவர் சொல்லுகிறார், ஒப்பு கொடுக்கப்பட்டதை அந்நாள் வரைக்கும் நான் காத்து கொள்ள வேண்டும். ரோமர் 10:10 வாசிங்க. நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிக்கம் உண்டாக வாயினாலே அறிக்கை செய்யப்படும்.
ரட்சிப்புண்டாக வாயினாலே.
நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும். ரட்சிப்பு உண்டாக வாயினால அறிக்கை செய்யணும். அப்போ வாயில எப்பவுமே இயேசு கிறிஸ்துவை நம்ம அறிக்கை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இயேசு எனக்காக இந்த பூமியில வந்தார், இயேசு என்னை ரட்சித்தார், இயேசு என்னை காப்பாற்றினார், இயேசு என்னை விடுவித்தார், இயேசு எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தார். இப்படி நம்ம சொல்லிட்டே இருக்கணும். அப்படி சொல்லும்போது நம் வாயினால் அந்த வார்த்தையை அறிக்கையிடும்போது நமக்கு அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பதில் சந்தேகம் இல்லை. அது மாத்திரமல்ல, இன்னும் அவர் சொல்றார் வார்த்தையாகிய தேவன். யோவான் 1:1 1-2 வரைக்கும் வாசி. 1:2. யோவான் 1.
ஆதியிலே வார்த்தை இருந்தது.
ஆதியிலே வார்த்தை இருந்தது,
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது,
அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார்.
அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார்.
சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று.
சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை.
உண்டானதொன்றும் அவராலே இல்லாமல் உண்டாகவில்லை.
அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க சொல்லப்படுகிறது பாருங்க, ஆதியிலே வார்த்தை இருந்த வார்த்தையினால தான் இந்த உலகத்தை எல்லாத்தையும் படைச்சார். ஏன்னா ஆதி ஆகமத்தை நம்ம வாசிக்கும் போது ஆதியிலே தேவன், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான 3 பேர் இருக்கிறாங்க. ஏன்னா ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்கள் அப்படின்னு தான் சொல்லுது. அவர் ஒருத்தர் இருந்தால் என்ன சொல்லுவாங்க, ஒரே கடவுள் தான். இல்லை, 3 பேர் இருந்தாங்க. அவர் அதாவது பிதா இருந்தார், ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார், வார்த்தையாகிய குமார் அந்த இடத்துல வார்த்தையாய் வெளிப்பட்டார். அவர் சொல்லும்போது அந்த வார்த்தையாகிய தேவன் அந்த இடத்துல வெளிப்பட்டது மாத்திரமல்ல, அந்த வார்த்தையாகிய தேவன் அந்த இடத்தை சிருஷ்டிப்பதற்கு அவர் வார்த்தை தான் அங்கே பயன்படுத்தப்பட்டது. அந்த இயேசு கிறிஸ்து என்ற வார்த்தை அந்த இடத்துல எல்லா சிருஷ்டிப்புக்கும் அது முதல் வார்த்தையாக இருந்தது. அதனால தான் இங்க சொல்ற, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் என்ன பண்ணப்படலை, உண்டாகலை. நாம் உருவாகிறதுக்கு முன்னே நம்ம யார் யார் என்னன்றது அவருக்கு தெரியும். நம்ம நினச்சிங்களா நம்ம அதெல்லாம் கிடையவே கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லலாம். இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. ஆண்டவராகிய தேவன் நம்ம எல்லாரையும் ஆதியிலே அவர் உருவாக்கி அவர் உள்ளங்கையில் வைத்து நம்மை பார்த்து இருக்கிறார். அவர் உள்ளங்கையில் நம்மளை பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்மளை தாயின் கருவுக்கு அனுப்பி நம்மளை கர்ப்பம் தரித்து பூமியில் வரும்படி அவர் கிருபை செய்திருக்கிறார். அப்போ இன்றைக்கு நம்ம ஜீவனோடு இருக்கிறோன்னு சொன்னால் அவர் கொடுத்த பிச்சை தான், கிருபை தான். அவர் கிருபையினால் இன்றைக்கு பிழைத்திருக்கிறோம், அவர் கிருபையினால் உயிரோடு இருக்கிறோம். இங்கே இந்த வார்த்தைகள் தேவனாகவே இருக்கிறார். அதனால தான் இந்த வார்த்தையை நம்பி வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.